அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாமா நண்பர்களே? இரண்டாம் பாகம் பகுதி பன்னெண்டு, ராணியின் துயரம். சிவனடியார் படகிலிருந்து இறங்கியதும் அருள்மொழி அவரை நமஸ்கரித்து விட்டு நிமிர்ந்து பார்த்தாள். அவளுடைய கண்களில் நீர் ததும்பிற்று. சுவாமி, விக்ரமன் எங்கே என்று சோகம் நிறைந்த குரலில் அவள் கதறி விம்மிய போது சிவனடியாருக்கு மெய் சிலிர்த்தது. பொன்னன் முகத்தை திருப்பிக் கொண்டான். மரங்களின் மீதிருந்த பறவை இனங்களும் அந்த சோக குரலை கேட்க சகிக்காதவை போல சிறகுகளை அடித்துக்கொண்டு பறந்து சென்றன. அருள்மொழி, இது என்ன பைத்தியம்? உன்னுடைய பதி உனக்கு என்ன சொல்லிவிட்டு போனார்? நீ வீரத்தாயாக இருக்க வேண்டும் என்று அவர் சொன்ன கடைசி வார்த்தையை மறந்து விட்டாயா? இப்படியும் உன் தைரியத்தை இழக்கலாமா? வா, அரண்மனைக்கு போய் சவகாசமாக பேசலாம் என்றார் சிவனடியார். மாஞ்சோலைகளுக்கு இடையே அமைந்திருந்த அழகிய பாதை வழியாக எல்லோரும் வசந்த மாளிகைக்கு போய் சேர்ந்தார்கள். ஒரு காலத்தில் எவ்வளவோ குதூகலமும் கொண்டாட்டமுமாய் இருந்த வசந்த மாளிகை இப்பொழுது பொலிவிழந்து சூன்யமாக காணப்பட்டது. அரண்மனை ஊழியர்களின் முகங்களும் களையின்றி சோகம் நிறைந்திருந்தது. மாளிகையின் முன்மண்டபத்திலேயே புலித்தோல் விரித்திருந்த உயரமான பீடத்தில் சிவனடியார் அமர்ந்தார். அருள்மொழி கீழே வெறும் தரையில் அமர்ந்தாள். உன் மனதை கலங்கிவிடக்கூடாது என்று சிவனடியார் ஆரம்பித்த போது அருள்மொழி அவரை தடுத்து துக்கம் பொங்கும் குரலில் கூறினாள். ஐயோ, மனதை கலங்கிவிடக்கூடாது என்கிறீர்களே, மனதை தான் நான் கல்லாக செய்து கொண்டு விட்டேனே. என் தேகம் அல்லவா கலங்குகிறது. குழந்தையை நினைத்தால் வயிறு பகீர் என்கிறதே, குடலெல்லாம் நோகிறதே, நெஞ்சை இறுக்கி பிழிவது போல இருக்கிறதே. நான் என்ன செய்வேன் சுவாமி? விக்கிரமனை காப்பாற்றுகிறேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே, அந்த வாக்கை நிறைவேற்றுவீர்களா? ஏன் நிறைவேற்றவில்லை அருள்மொழி? நிறைவேற்றித்தான் இருக்கிறேன். விக்கிரமனுடைய உயிரை காப்பாற்றுவதாக உனக்கு நான் வாக்கு கொடுத்திருந்தேன். அவனுடைய உயிரை காப்பாற்றித்தான் இருக்கிறேன். விக்கிரமனை வீரமகனாக செய்வதாக அவனுடைய தந்தைக்கு வாக்களித்திருக்கிறேன். அதையும் நிறைவேற்றியே இருக்கிறேன் அம்மா. நீ மட்டும் அன்று காஞ்சியின் பல்லவ சக்கரவர்த்தியின் நீதி சபையில் இருந்திருந்தாயானால் உடல் பூரித்திருப்பாய். பொய்யாமொழி பெருமான் ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற சொல்லை உன் விஷயத்தில் மட்டும் பொய்யாகி போகுமா? சக்கரவர்த்தி எவ்வளவோ நல்ல வார்த்தை சொன்னார் விக்கிரமனுக்கு. பல்லை சாம்ராஜ்யத்திற்கு அடங்கி கப்பங்கட்டி கொண்டு வருவதாய் இருந்தால் உன்னுடைய துரோகத்தை மன்னித்து சோழ நாட்டுக்கு பட்டம் சூட்டுகிறேன் என்றார். விக்ரமன் அணுவளவாவது மனம் சலிக்க வேண்டுமே, மலையைப் போல் அசையாமல் நின்றான். அது மட்டுமா, சக்கரவர்த்தியையே தன்னுடன் சண்டைக்கு அழைத்தான். நீர் வீரன் என்பது உண்மையானால் என்னுடன் வாள்போர் செய்ய வாரும்.
என்னை ஜெயித்துவிட்டு பிறகு கப்பம் கேளும் என்றான். அவனுடைய கண்களிலேதான் அப்போது எப்படி தீப்பொறி பறந்தது. அருள்மொழி, அதை பார்க்க நான் கொடுத்து வைத்திருந்தேன். நீதான் அந்த பாக்கியத்தை பெறவில்லை. ஆவலினால் விரிந்த கண்களில் கண்ணீர் ததும்ப மேற்கூறிய விவரத்தை கேட்டுக்கொண்டிருந்த அருள்மொழி கூறினாள், நான் பாக்கியமானவள்தான், அதற்கும் சந்தேகமா? பதியை போர்க்களத்தில் பலி கொடுத்துவிட்டு இந்த உயிரை வைத்துக் கொண்டு இருக்கிறேன். மகன் தேச பிரசனமாகி கண்காணாத தேசத்துக்கு போன பிறகும் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி. பல்லவ சக்கரவர்த்தி உறையூருக்கு வரப்போகிறார் என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையா? அப்படி வந்தால் அவர் காலில் விழுந்து என்னையும் விக்ரமனையும் அனுப்பிய இடத்துக்கே அனுப்பிவிடுங்கள் என்று வேண்டிக் கொள்ளப் போகிறேன். என்ன சொல்கிறாய் அருண்மொழி? அழகுதான். உன் புருஷனுடைய ஜன்ம சத்ருவின் காலில் விழுந்து கெஞ்சுகிறாய். வீர சொர்க்கத்தில் இருக்கும் பார்த்திப மகாராஜா இதை அறிந்தால் சந்தோஷப்படுவாரா? யோசித்துப்பார். ஆமாம், அவர் சந்தோஷப்பட மாட்டார். நானும் அவருடைய சத்ருவுடன் பிச்சை கேட்க போக மாட்டேன். ஏதோ ஆத்திரப்பட்டு சொல்லிவிட்டேன். ஆஹா, அவர்தான் என்னவெல்லாம் ஆகாச கோட்டை கட்டினார். கன்னியாகுமரியிலிருந்து இமய பர்வதம் வரையில் புலிக்கொடி பறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாரே. அவருடைய பிள்ளைக்கு இந்த பெரிய தேசத்தில் இருக்கவும் இடமில்லாமல் போய்விட்டதே. பார்த்திப மகாராஜா வேறொரு மனக்கோட்டையும் கட்டவில்லையா அம்மா? சோழ சைன்யம் கடல்களுக்கு அப்பால் உள்ள தேசங்களிலும் பரவ வேண்டும் என்று அவர் ஆசைப்படவில்லையா? ரகசிய சித்திர மண்டபத்தில் அவர் எழுதியிருக்கும் சித்திரங்களை கொஞ்சம் ஞாபகப்படுத்திப்பார். ஐயோ, அவருடைய ஆசை இம்மாதிரியா நிறைவேற வேண்டும்? விக்ரமன் இன்று கடல்களுக்கு அப்பால் ராஜ்யங்களை பிடிப்பதற்காக படையெடுத்தா போயிருக்கிறான். எந்த காட்டுமிராண்டி தீவில் கொண்டு போய் அவனை விட்டிருக்கிறார்களோ? காட்டிலும் மலையிலும் எப்படி அலைந்து கஷ்டப்படுகிறானோ? ஏன் என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் சுவாமி? உன்னை நான் ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டேன் அம்மா. உன்னை ஏமாற்ற எனக்கு என்ன காரியமாக வேண்டும்? உன் மகனுக்கு ஒரு குறையும் வராது என்பது என் நம்பிக்கை. விக்ரமனுக்கு முன்னால் யாரும் தேச பிரஷராகி காட்டுக்கு போனதில்லையா? ராமர் போகவில்லையா? பஞ்சபாண்டவர்கள் போகவில்லையா? விக்ரமன் கடல்களுக்கு அப்பால் உள்ள நாடுகளில் அனுபவிக்கும் கஷ்டங்கள் எல்லாம் அவனுடைய வீர பராக்கிரமங்களை இன்னும் அதிகமாக வளர்க்கும். திரும்பி அவன் தாய்நாட்டுக்கு வரும்போது என்று சொல்லி நிறுத்திவிட்டு தமது கமண்டலத்திலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அவளுடைய முகத்தில் தெளித்தார். உடனே மந்திர சக்தியை இழந்தது போல அருள்மொழி கண் விழித்து சிவனடியாரை பார்த்தாள். திரும்பி தாய்நாட்டுக்கு அவன் வரும்போது, ஐயோ, அவன் வரவேண்டாம் சுவாமி, வரவேண்டாம். தாய்நாட்டில் காலடி வைத்தால் சிரசாக்கினை என்றுதான் சக்கரவர்த்தி விதித்திருக்கிறாரே. எங்கேயாவது கண்காணா தேசத்தில் ஏதாவது அவன் உயிரை வைத்து கொண்டு இருக்கட்டும், அதுவே போதும் என்றாள் அருள்மொழி. ஆனால் அப்படி அவன் வராமல் இருக்க முடியாது அருள்மொழி. என்றைக்காவது ஒரு நாள் அவன் வந்துதான் தீருவான். தாயின் பாசமும் தாய்நாட்டின் பாசமும் அவனை கவர்ந்து இழுக்கும். இந்த இரண்டு பாசங்களை காட்டிலும் வலிமை பொருந்திய இன்னொரு பாசமும் சேர்ந்திருக்கிறது. உனக்கு அது தெரிந்திருக்க நியாயமில்லை என்று சொல்லி சிவனடியார் நிறுத்தினார். என்ன சொல்கிறீர்கள் சுவாமி?
ஆமாம் ஆமாம், தாயின் அன்பையும் தாய்நாட்டின் பாசத்தையும் காட்டிலும் பெரியதொரு சக்தியும் அவனை திரும்பவும் இத்தேசத்துக்கு வரும்படி இழுக்கும். அது ஒரு இளம்பெண்ணின் கருவிழிகளில் உள்ள காந்த சக்தி தான் அம்மா. நான் இன்று பற்றை அறுத்து துறவியானாலும் பூர்வாசிரமத்தில் ஸ்திரீ பிரேமையினால் ஏற்படும் இன்ப துன்பங்களை அறிந்தவன். இது என்ன சுவாமி, நீங்கள் சொல்வது எனக்கு விளங்கவில்லையே. விக்ரமனுக்கும் ஸ்திரீ பிரேமைக்கும் என்ன சம்பந்தம் என்று வியப்புடன் கேட்டாள் அருண்மொழி. சிவனடியார் புன்னகையுடன் கூறினார், ஒவ்வொரு தாயும் தன் மகனை பற்றி இப்படித்தான் வெகு காலம் எண்ணிக்கொண்டிருக்கிறார். கடைசியில் நேருக்கு நேர் உண்மையை காணும் போது திடுக்கிடுகிறார்கள். நீயாவது முன்னாலேயே தெரிந்து கொள்ளம்மா. உன் மகன் விக்ரமன் காஞ்சி நகரின் வீதியில் ஒரு கன்னியை சந்தித்தான். அவனை குறுக்கும் நெடுக்குமாக சங்கிலியால் பிணைத்து குதிரை மீதும் கட்டிக்கொண்டு போன போதுதான் அந்த சந்திப்பு ஏற்பட்டது. அந்த நிலையிலேயே அந்த பெண்ணும் தன்னுடைய உள்ளத்தை அவனுக்கு பறிகொடுத்து விட்டாள். இது நான் கேட்டும் யூகித்தும் அறிந்த விஷயம். ஆனால் நேரில் நானே ஒரு அதிசயத்தை பார்த்தேன். மாமல்லபுரத்து கடற்கரையில் விக்கிரமனை ஏற்றிச் சென்ற கப்பல் கிளம்ப கரையோரமாய் செல்ல ஆரம்பித்த நேரம் அந்த பெண் காஞ்சியிலிருந்து ஓடோடியும் வந்து சேர்ந்தாள். மறுபடியும் அவர்களுடைய கண்கள் சந்தித்தன, உள்ளங்கள் பேசிக்கொண்டன. காதலும் கனியும் ததும்பிய அந்த பெண்ணின் விசாலமான நயனங்களை விக்ரமன் ஒரு நாளும் மறக்க முடியாது. இரவிலும் பகலிலும் விழித்திருக்கும் நிலையிலும் தூக்கத்திலேயும் ஏன் இரவிலும் அந்த பெண்ணின் மதிவதனம் அவன் முன்னால் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். எங்கே இருந்து எந்த தொழில் செய்தாலும் எத்தகைய இன்ப துன்பங்களை அனுபவித்தாலும் விக்ரமன் அந்த பெண்ணை மறக்க மாட்டான். என்றைக்காவது ஒரு நாள் அவளை பார்க்கும் ஆசையுடன் அவன் தாய்நாட்டுக்கு திரும்பி வந்தே தீருவான். இத்தனை நேரமும் திகைத்து உட்கார்ந்து கொண்டிருந்த அருண்மொழி, ஐயோ, எனக்கு மிஞ்சி இருந்த செல்வமெல்லாம் என் பிள்ளையின் அன்பு ஒன்றுதான், அதற்கும் ஆபத்து வந்துவிட்டதா? அந்த பெண் யார் சுவாமி என்று தீனக்குரலில் கேட்டாள். பல்லவ சக்கரவர்த்தியின் மகள் குந்தவி. ஆஹா, என் பதியினுடைய பரமசத்ருவின் மகளா சுவாமி? என்னமோ செய்கிறதே, தலையை சுற்றுகிறதே என்றாள் அருண்மொழி. அடுத்த கணம் தரையில் மயங்கி விழுந்தாள்.
அடுத்து அருண்மொழியின் நிலை என்ன? சிவனடியார் என்ன செய்தார்? தொடர்ந்து கேட்கலாமா நண்பர்களே?
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.